ஆள்வது என்பதை அறிந்த காரணத்தால் ஐந்தாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எனது பெருமதிப்பிற்குரிய ஐயா PK Thiagarajan அவர்களே, ஒவ்வொரு நிகழ்விலும் பல பல புது முகங்களை நாம் அறிமுகப்படுத்தினாலும் கூட பழைய முகங்களோடு ஒன்றுபடுத்தி பார்க்கின்ற பொழுது புது முகங்களாக இருப்பவர்களும் தன்னை அறிவுடைய சான்றோர் பெருமகனாகத்தான் தன்னை மனதில் நிறுத்தி இது போன்ற நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். அவர்களது அனுபவத்தையும் ஆற்றலையும் நாம் பெற வேண்டும் என்கின்ற ஒரு நற்சிந்தனையோடு வருகை தந்திருக்கின்ற வரலாற்று பேராசிரியர் என் மதிப்பிற்குரிய எனது அருமை மருமகனார் பழுவேட்டரையர் அவர்களே, உடன் வந்திருக்கக்கூடிய எனது துணைவியார் அவர்களே, ஏன்னா என்னுடைய துணைவியாரை நீங்கள் யாரும் பார்த்திருக்க முடியாது. அது மட்டுமல்ல, அவர்களை நான் எந்த ஒரு நிகழ்விற்கும் அழைத்து சென்றதில்லை. இப்பொழுதுதான் அந்த காலம் கனிந்தது போல, ஒரு நிலைமைகள் மாறியது போல அந்த மாற்றத்தை நான் அறிந்த காரணத்தால் இப்பொழுது என்னுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு துணையாக எனது மருமகள், எனது மகள் வந்திருக்கிறார். இது ஒரு குடும்பம் சார்ந்த நிகழ்ச்சி என்று சொல்வதை விட சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சி என்று தான் நான் சொல்ல வேண்டும். 11/12/1931ஆம் ஆண்டு பிறந்த என் பெருமதிப்பிற்குரிய ஐயா அரங்கநாதன் அவர்கள் தன்னுடைய 70வது ஆண்டில்தான், அதுவும் 12/12/2001ஆம் ஆண்டில்தான் இந்த அறிவாளர் பேரவையினை அவர் நிறுவினார். இந்த அறிவாளர் பேரவை நிறுவிய காலகட்டத்தில் அவரோடு துணை புரிந்தவர்கள் ஐயா நமது அகில இந்திய வானொலி மேனாள் இயக்குனர் அருமை சகோதரர் வடலூர் வாசகனார் வருகிறார். அகில இந்திய வானொலி நிலையத்தோடு மிகவும் நெருங்கிய ஒரு நட்புறவோடு இருந்து வந்ததுதான் அறிவாளர் பேரவை. அந்த அறிவாளர் பேரவையினுடைய முதல் தலைவராக விளங்கியவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா அயூப் அவர்கள். அயூப் அவர்களை தொடர்ந்து அகில இந்திய வானொலி நிலையத்திலே பணியாற்றிய பலர், அது இளசை சுந்தரமாக இருந்தாலும் சரி, KP சீனிவாசனாக இருந்தாலும் சரி, அல்லது அண்ணன் கணேசனாக இருந்தாலும் சரி, அல்லது விஜய திருவேங்கடமாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாம் அகில இந்திய வானொலி நிலையில் மிகவும் நட்புணர்வோடு இருந்த காரணத்தால் ஐயா அரங்கநாதன் அவர்கள் அன்றைக்கு அகில இந்திய வானொலி நிலையத்திலே ஒரு ஆர்டிஸ்டாக சேர்ந்தவர். அவருடைய படைப்புகளை எல்லாம், நாடகங்களை எல்லாம் அகில இந்திய வானொலி நிலையம் ஒளிபரப்பி அனைவரையும் மகிழச் செய்தது. அந்த காரணத்தின் அடிப்படையில் திருச்சியிலே ஒரு கல்வியாளர் பேரவை, திங்க் டேங்க் என்று சொல்வதைப் போல ஒரு அறிவாளர் பேரவை தொடங்க வேண்டும் என்று அவர் விரும்பிய காரணத்தால் 12/12/2001ஆம் ஆண்டு அவரோடு இணைந்த பெருமக்கள் பலர் இருக்கிறார்கள். சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியினுடைய முதல்வராக இருந்த மதிப்பிற்குரிய மீனாட்சி அம்மையார் அவர்கள், அவருடைய சகோதரியார், கல்வித்துறையிலே பணியாற்றிய மங்களம் அம்மாள், பேராசிரியர் மேஜர் அருவாண்டி அவர்கள், என் பெருமதிப்பிற்குரிய இசை பேரறிஞர் ஐயா பீட்டர் நடேசன் அவர்கள், ரயில்வே துறையிலே பணியாற்றிய பக்ரிசாமி அவர்கள், அவரோடு இணைந்து பணியாற்றிய ஜி.கே. ராஜு அவர்கள், இப்படி பலர் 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 சான்றோர் பெருமக்களை எல்லாம் அவர் இணைத்தார். அந்த இணைப்பானது இடையிலே பட்டு முடிகின்ற பொழுது நூல் அறுந்து விடுவதைப் போல அது அருந்தாலும் அதை ஒரு முடிச்சினை போட்டு அந்த முடிச்சால் அந்த பட்டம் பறக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தால் என்னை ஏதோ அவர் அடையாளம் கண்டு கொண்டார். அவர் இட்ட பணியினை நான் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் 15 ஆண்டுகளாக இந்த பேரவையிலே நான் ஈடுபட்டு கொண்டு வருகின்றேன். அவருடைய மறைவு என்பது இருந்தாலும் அவருடைய நிழலின்படி இதை செயலாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை அறிவாளர் பேரவையை தொடர்ந்து ஒரு மேம்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை உணர்வோடு செயல்படுத்தி வருகின்றோம். இன்றைக்கு 25 ஆண்டு காலம் நிறைவு பெறுகின்ற நிலையில் ஆண்டுதோறும் மிகச் சிறப்பாக மிகச் செம்மையாக இந்த சமுதாயத்தில் மாசற்ற நிலையிலே வாழ்ந்து வரக்கூடிய பெருமக்களை தமிழுக்காகவும் சமுதாயத்திற்காகவும், தமிழ் என்றால் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்ன பாரதிதாசனை நான் எண்ணி பார்க்கின்றேன். அப்படி உயிராக நேசித்த பெருமக்களை தான் நாம் சீர்மிகு சான்றோர் பெருந்தகையாக ஏற்று அவர்களை சிறப்புறச் செய்து அவர்களுடைய தொண்டு சிறக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு அறிவாளர் பேரவை செயல்பட்டு வருகின்றது. இது ஒருமுறை நோக்க உரையாக இருந்தாலும், இது ஒருமுறை நிறுவனர் பற்றிய நிறையாக இருந்தாலும், வெள்ளி விழா ஆண்டிலே இதற்கு முன்னால் 3-4 பெருமக்களை சீர்மிகு சான்றோர் பெருந்தகையாக நாங்கள் பெருமைப்படுத்தியிருக்கின்றோம். முதலாவதாக வாழ்ந்த திருவள்ளுவர் நெறியிலே வாழ்ந்த திருக்குறள் நெறியினை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்த முதுமுனைவர் ஐயா இளங்குமரனார் அவர்கள். தமிழகத்திலே தமிழ் செம்மொழி ஆக வேண்டும் என்று அரும்பாடுபட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாள்தோறும் சென்னை அலுவலகத்திற்கு செல்கின்ற பொழுதெல்லாம் வழியிலே ஒரு இடத்திலே காரை நிறுத்தி விடுவார். போக்குவரத்திற்காக இடைஞ்சல் ஏற்படும். அப்படி ஏற்பட்ட காலத்தில் கூட அவர்களெல்லாம் அவரிடம் சொல்வதற்கு பயந்து கொண்டு ஐயா முதுமுனைவர் மருதநாயகம் அவர்களை சந்தித்து சொல்வார்கள், நீங்கள் ஒரு வார்த்தை கலைஞர் அவரிடம் சொல்லக்கூடாதா, சிஎம் அவரிடம் சொல்லக்கூடாதா, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்று சொல்வார்கள். அதற்கு நான் எப்படி சொல்ல முடியும்? அவராக என்னை தேடி வருகின்றார். அவர் என்னிடம் வந்து கேட்பதெல்லாம் என்ன? உங்களுக்காகத்தான் இந்த தமிழை நான் செம்மொழியாக்க வேண்டும். இந்த செம்மொழி ஆவதற்குரிய காரணங்கள் இல்லை. 14 மொழிகள் இருக்கலாம், 7 மொழிகள் இருக்கலாம், அதில் ஆங்கிலமும் இருக்கலாம், பிரெஞ்சும் இருக்கலாம், லத்தீனும் இருக்கலாம், சமஸ்கிருதமும் இருக்கலாம். ஆனால் இவைகளுக்கெல்லாம் உயிரோட்டமாக திகழ்கின்ற தமிழை செம்மொழி ஆக்க வேண்டும் என்று ஒரு முத்தமிழ் அறிஞர் என்னை பார்க்க வருகிறார் என்கின்ற பொழுது போக்குவரத்து இடைஞ்சல் என்றால் என்ன? மழை வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? வெயில் அதிகமாக அடித்தால் நீங்கள் ஒரு மரத்தை தேடி செல்வதில்லையா? அதை போல கலைஞர் அவர்கள், முதல்வர் அவர்கள் என்னை தேடி வருகிறார், என்னிடம் ஒரு அரை மணி நேரம் உரையாற்றுகிறார், அதனால் ஏற்படுகின்ற பலவான செய்திகளை அவர் உள்வாங்குகின்றார். அந்த காரணத்தின் அடிப்படையாக ஒரு மொழியானது உயர்வு அடைகிறது என்றால் அதற்கு நான் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று சொன்ன காரணத்தால் ஐயா மருதநாயகம் அவர்களுக்கு சீர்மிகு சான்றோர் பெருந்தகை அறிவாளர் பேரவை வழங்கி சிறப்பித்தது. அதே போன்று முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பேராசிரியராக இருந்த, பேராசிரியர் என்றால் பல்கலைக்கழகத்தில் படிக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அவருடைய இல்லம் தேடி அரை மணி துளிகள், ஒரு மணி துளிகள், ஏன் ஒரு மணி நேரம் அல்லது ஒரு நாள், இப்படியெல்லாம் அவரிடம் சென்று கல்வி கற்றாலே அவர் பேராசான். பேராசான் என்றாலும் பேராசிரியர் என்றாலும் ஆசான் என்றாலும் குறிப்பீடு என்னவென்றால் அவர் ஒரு குரு. அந்த அடிப்படையிலே விளங்கியவர் தான் இலக்குவனார் அவர்கள். அந்த பேராசிரியர் இலக்குவனாருடைய தமையன், அவருடைய மகன், அவருடைய திருவள்ளுவர் இலக்குவனார், அவருக்கு சென்ற ஆண்டு சீர்மிகு சான்றோர் பெருந்தகை விருது வழங்கியது. இவர்களெல்லாம் சுயநலம் அற்ற நிலையில் இந்த சமுதாய மேம்பாட்டிற்காக தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட பெருமக்களை எந்த விதமான எதிர்பார்ப்பும் நாங்கள் அதே போன்று அவர்களும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளை எதிர்பார்த்ததில்லை. ஐயா முதுமுனைவர் இளங்குமரனார் அவர்கள் மதுரையில் இருந்து வருகிறார். அவருடைய காரோட்டிக்கு கூட நாங்கள் டீ வாங்கி கொடுத்ததில்லை. அவர் ஏதோ வழங்குகின்ற தேநீரை அவரே வாங்கி கொடுத்து செல்வார். இப்படிப்பட்ட நிலையில் தான் ஐயா மருதநாயகம் அவர்களும் இருந்தார். இதே போன்ற நிலையில் தான் ஐயா இலக்குவனாரும் இருந்தார். அது மட்டுமல்ல, ஐயா அவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு தமிழிலே ஆங்கிலத்திலே சொல்வார்கள், 60 வயதை கடந்தவர்களுக்கு என்ன பெயர், 70 வயதை கடந்தவர்களுக்கு என்ன பெயர், 80 வயதை கடந்தவருக்கு என்ன பெயர், 90 வயதை கடந்தவருக்கு என்ன பெயர், 100 வயது வாழ்ந்தால் அவருக்கு என்ன பெயர் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர் இவர் நானோ ஜனவரியன், 93 ஆண்டுகள். இவர் 26/2/1932ஆம் ஆண்டு பிறந்தவர். ஐயா புவியரசு அவர்களுக்கு வயது இன்றைக்கு 92 முடிந்து 93 வாழ்ந்து.
அவருக்கு நிகரான தமிழிலே அதிக அளவில் நாட்டம் செலுத்தி இலக்கியங்களிலே முதன்மை வாய்ந்த தொல்காப்பியத்திற்கும் அடுத்து வள்ளுவத்தை போல் உரை எழுதக்கூடிய ஞானம் பெற்றவர்தான் ஐயா தமிழ் மொழி செம்மல் பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்கள். இவர் அவருக்கு விருது வழங்குவாரா அல்லது அவர் இவர்களிடமிருந்து விருதுவை பெறுவாரா என்பதை விட திருச்சி அறிவாளர் பேரவையின் சார்பாக ஒரு மூத்த தமிழ் அறிஞர் அவருக்கு விருது வழங்க நாமெல்லாம் ஒன்று கூடி ஐயா பெரியவர் புவியரசு அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து அவருடைய தமிழ் பற்றானது நான் ஒவ்வொரு நாளும் அவருடைய பதிவை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். கதிரவனுடைய ஒளியிலே பனி நீங்குவதைப் போல அந்த இலக்கியத்தினுடைய நடையினை நான் நுகர்ந்து நுகர்ந்து அனுபவித்து வருகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தன்னுடைய உடல்நலத்தை மிகச்சிறந்த முறையிலே அவர் வைத்திருக்கின்றார். அது எனக்கு நன்றாக தெரியும். காரணம், அவர் தமிழ் உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர், தமிழுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர். அப்படிப்பட்டவர் வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் திருச்சி அறிவாளர் பேரவை தனது 25வது ஆண்டு வெள்ளி விழாவிலே அவருக்கு சீர்மிகு சான்றோர் பெருந்தகை விருதினை வழங்க இருக்கின்றது. அதற்கு நீங்கள் எல்லாம் சாட்சியாக, உங்களையெல்லாம் சாட்சி பொருளாக, சாட்சியினுடைய உச்சக்கட்டமாக வைத்து எண்ணி பார்க்கின்ற பொழுது இந்த திருச்சி அறிவாளர் பேரவை மேன்மேலும் நண்பர் சைவராஜ் சொல்லியதைப் போல இது பொன்னு விழா காண வேண்டும், பவள விழா காண வேண்டும், நூறாண்டு காலம் காண வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் வருகின்ற ஆண்டில் இது ஒரு மகளிர் ஆண்டாகவே இருந்து மகளிர் தலைமையேற்று நடத்துகின்ற ஒரு நிலைப்பாட்டில் மகளிர் தலைவராகவும் அவருக்கு துணையாக துணைத் தலைவராகவும் அவருக்கு பொதுச் செயலாளராக ஒரு மகளிராகவும் இணைச் செயலாளராக ஒரு மகளிராகவும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டினை நாம் ஏற்படுத்தி காட்டி இதற்கு ஒரு முன்மாதிரியாக அறிவாளர் பேரவை சிறந்து விளங்க வேண்டும் என்கின்ற சிந்தனை உணர்வோடு திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே மகளிர் மேம்பாட்டு மையத்தினுடைய தலைமை பொறுப்பு ஏற்றிருந்த பேராசிரியர் அம்மையார் மணிமேகலை அவர்கள் தற்பொழுது டெல்லி மாநகரத்திலே மகளிர் மேம்பாட்டு மையத்தினுடைய இயக்குநராக பொறுப்பேற்று சிறந்த பணியினை ஆற்றி வருகின்றார். அவருடைய நட்பின் பெயரால் எனக்கு டெல்லியிலே இருக்கக்கூடிய தமிழ்ச் சங்கத்தினுடைய இயக்குனர் அருமை நண்பர் முகுந்தன் அவர்கள் கிடைக்கப்பெற்றார். இப்படி தமிழுக்காக வாழ்ந்துகின்றவர்கள் திசை நோக்கி இருந்தாலும் இந்த அறிவாளர் பேரவையின் வாயிலாக இதன் தலைமை பொறுப்பை ஏற்றிருந்த சென்ற ஆண்டு இந்த அறிவாளர் பேரவையினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த பேராசிரியர் அம்மையார் திலகவதியார் அவர்கள் தற்பொழுது அமெரிக்க நகரிலே, அமெரிக்கா கலிபோர்னியா நகரிலே அவர் தன்னுடைய தமிழ் பணியை செய்து வருகின்றார். இப்படிப்பட்ட தமிழ் உள்ளங்களை முன்னிறுத்துகின்ற வாய்ப்பை அறிஞர் பேரவை, அறிவாளர் பேரவை பெற்றிருக்கின்றது. இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் உங்களை எல்லாம் காண்பதற்கு இறைவனினுடைய கருணையால், இறைவனுடைய அருளால் கடந்த 6 மாத காலத்திற்கு மேற்பட்ட ஒரு நிலையில் உங்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பு ஏற்பட்ட ஒரு சிந்தனையில் இறைவனுக்கு நான் நன்றி கூறி, அந்த நன்றியினுடைய வெளிப்பாடாக இன்றைய தினம் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவருக்கும் நான் இருகரம் கூப்பி வணங்கி, இப்பொழுது சீர்மிகு சான்றோர் பெருந்தகை விருதினை உங்கள் முன்னால் நமது பேராசிரியர் பெருந்தகை ஐயா சுப்பிரமணியம் அவர்களால் வழங்க, நீங்கள் எல்லாம் உலக புவியரசு அவர்கள் தமிழ் போல் அவர் வாழ்க வாழ்க என வாழ்த்துமாறு உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது விருதினை வழங்கப் போகின்றோம்.